இங்கே கல்வெட்டாக இருக்கிறது. அதேபோல் எங்களுக்கு இன்னொரு கனவு இருக்கிறது. தமிழுக்கு செம்மொழி எப்படி எங்களுக்கு பெருமை தேடி தந்ததோ, திருக்குறள் தேசிய நூலாக வேண்டும் என்பதும் எங்களுடைய நீண்டகால கனவு, இன்னும் நிறைவேறாத கோரிக்கை. இந்த ஆண்டு விடுதலை திருநாள் சொற்பொழிவின் போது குறிப்புகளை இந்திய மக்கள் வழங்கலாம் என்று அறிவித்திருந்தார். நான் என் சார்பில் அவருடைய நமோ செயலிக்கே திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை உறுதியாகவும் நேர்மையாகவும் நாகரிகமாகவும் நாணயமாகவும் வைத்திருக்கிறோம். தமிழுக்கு செம்மொழி பெற்று தந்த தகுதி எப்படி கலைஞருக்கு மட்டுமே உரியதோ, திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்கிற பெருமை மாண்புமிகு பிரதமர் அவர்களை சேர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். விடுதலை திருநாள் சொற்பொழிவை தமிழன் ஒவ்வொருவரும் ஆர்வமாக எதிர்பார்த்திருக்கிறோம். கலைஞர் புகழ் வாழ்க, அவர் கொள்கை வெல்க.
நீங்க நம்புறீங்களா சார் அவரு இதை வந்து சுதந்திர தினத்துக்கு பேசுவார் நம்புறீங்களா?
நம்பிக்கைதானே வாழ்க்கை, நம்பிக்கைதானே நம்முடைய மரபு. எனவே எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையை அவர் மெய்ப்பிக்க வேண்டும் என்ற துடிப்பு அவருக்கும் இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ஐயா,
சமூக நீதி மீதான பார்வை உங்களுக்கு எப்படி இருக்கு சார்?
கும்பகோணத்துல கலைஞர் பல்கலைக்கழகத்துக்கு தமிழக அரசு ஒரு மசோதாவை அனுப்பி கவர்னருக்கு அனுப்பிச்சு அதை வந்து இந்திய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிருக்காரு. இது காலதாமதம்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு அவர் நினைவு நாள்.
இந்திய குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டிருக்கிற மசோதா வெற்றிகரமாக கையொப்பமிடப்பட்டு ஒப்புதல் தரும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது.
சார், ஆணவ கொலையாளிகளுக்கு உங்களுடைய கருத்து என்ன சார்? சமூக நீதி இன்னும் சரியாக நிரப்பப்படலையா?
இந்த நாட்டில் மதம் பெரிதா ஜாதி பெரிதா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டது பெரியார் அவர்களை பார்த்து. பெரியார் சொன்னார், மதம் பெரிதல்ல ஜாதிதான் பெரியது என்றார். ஏன் என்று கேட்டார்கள். நீங்கள் நினைத்தால் மதம் மாற முடியும், உங்களால் ஜாதி மாற முடியுமா?
மதத்தை விட ஜாதி என்கிற அமைப்பு தான் இந்த நாட்டில் வேரோடி கிடக்கிறது, அழுத்தமாக இருக்கிறது, இன்னும் சொல்ல போனால் கெட்டிப்பட்டு கிடக்கிறது. நம்முடைய கல்வி, நம்முடைய நாகரிகம், நம்முடைய புதிய சிந்தனைகள் எல்லாமே ஜாதியை வேறறுக்கக்கூடிய பாதையை நோக்கி நகர வேண்டும். அப்போதுதான் இதற்கு தீர்வு கிடைக்கும் என்பது என் எண்ணம்.
கவின் அவருடைய கொலை எப்படி பாக்குறீங்க?
தேசிய விருது பெற்றதுல ஆடு ஜீவிதத்துக்கும் அயோத்திக்கும் கிடைக்கலாம் அதிருப்தியை வெளிப்படுத்துறீங்க. அதுல ஏதாவது அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அரசியல் இருக்கிறதோ இல்லையோ, அதிருப்தி இருக்கிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.